சிறு குழந்தைகளோட ஒரு பெண் வீட்டில் தனியாக இருக்கிறத உணர்ந்த கொள்ளையர்கள் வந்துட்டு உள்ளே புகுந்து கதவை உடைச்சு திருட முயன்ற மூன்று கொள்ளையர்களை தனி ஆளாக ஒரு பெண் எதிர்த்து நின்று துணிச்சலாவும் தைரியமாவும் அந்த மூன்று கொள்ளையர்களையும் விரட்டி தலைதெறிக்க ஓட விட்டுருக்கிற சம்பவம் தான் பிரமிக்க வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அந்த சிங்க பெண்ணை இப்ப எல்லாரும் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. மூன்று கொள்ளையர்கள் வீட்டுக்குள் புகுந்த விஷயத்தை அறிஞ்சு உடனே சுதாரிச்சுக்கிட்ட அந்த பெண் வந்துட்டு ஓடி போய் கதவை சாத்த முயற்சி செஞ்சிருக்காங்க. கொள்ளையர்கள் வேகமா கதவை தள்ளி திறக்க முயலும் போது தன்னுடைய முழு பலத்தையும் காட்டி அந்த பெண் கதவை சாத்தி வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல மூணு கொள்ளையர்களும் சேர்ந்து கதவை திறக்க முயலும் போது அந்த பெண் வந்துட்டு பயங்கரமா கத்தி தன்னுடைய சக்திக்கு மீறிய பலத்தை கொண்டு வந்து கதவை இறுக்கமா அழுத்தி பிடிச்சு சாத்தி மேலையும் கீழையும் தாப்பால் போட்டுட்டு உடனே போனை எடுத்து காவல்துறையை அழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனா கொள்ளையர்கள் உள்ள வந்துருவாங்க அப்படிங்கிறதுனால ஒரு கையால கதவை பிடிச்சபடி பக்கத்துல இருந்த பெரிய சோஃபாவை இழுத்து கதவுக்கு பக்கபலமா அணைவா வைக்கிறாங்க. அந்த பெண் வந்துட்டு உடனடியா விவேகமா காவல்துறைக்கு போன் அடிச்சது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்துல அந்த பெண் கத்திய கத்துல அக்கம் பக்கம் இருக்க எல்லாரும் ஓடி வந்திருக்காங்க. இதை பார்த்து அந்த திருடர்கள் மாட்டிடக்கூடாது அப்படின்னு அங்கிருந்து தலை தெறிக்க ஓடி இருக்காங்க. இந்த பெண் ரொம்பவே தைரியமாவும் புத்திசாலித்தனமாவும் செயல்பட்டு அந்த மூன்று ஆண் திருடர்களையும் தலை தெறிக்க ஓட விட்டுருக்காங்க. இப்போ இந்த சிங்க பெண்ணுடைய செயலை பாராட்டி எல்லாரும் இவங்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.